உங்கள் கணிப்பு எத்தனை சதவீதம் வரும்? பெரும் எதிர்பார்ப்பில் இருக்கிறேன். இப்படிக்கு பாண்டிய மைந்தன்.
இது வந்து தேர்தல் நடந்துட்டு இருக்கிற அன்னைக்கு 12:15க்கெல்லாம் நான் ட்விட்டர்லேயும் முகநூல்லையும் ஒரு பதிவு போட்டேன். 15லிருந்து 19க்குள்ளாக naam tamilar கட்சியினுடைய வாக்கு சதவீதம். அவர் எவ்வளோ அடித்தாலும் அங்கேருந்து நகரவே மாட்டார். அது வந்து பாத்தியப்பட்டதுன்னு சொல்லுவாங்க, எழுதி கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க. அப்படி என்னதான் அவர் விமர்சனம் பண்ணாலும் அடித்தாலும் எவ்வளோதான் திமுக வந்து உள் வேலையை செஞ்சாலும் அவர் வந்து தாங்கி பிடிச்சிக்கிட்டே தான் இருப்பார். செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராக மதுபான கடையை மூடுன்னு கோரிக்கை வச்சுட்டு வந்து அங்கேயே சிறுதாவூர் பங்களாவில் குறுக்கு நெடுக்குமா நடக்கிறப்ப சந்தித்து அங்கேயே கூட்டணி சேர்த்து முடிவடைந்து அதிமுக கூட்டணி. எந்த திமுகவை நான் வந்துட்டு இந்த மண்ணிலேருந்து அப்புறப்படுத்தாம விட மாட்டேன், அதுக்காகத்தான் அந்த வைகோ உயிரோடு இருக்கிறான், எனக்காக தீ குளிச்சவன் சாம்பல் மேலே சத்தியம்லாம் சத்தியம் பண்ணிட்டு நின்னாரு. அந்த திமுக கோட்டை வந்து கரை வேஷ்டி துடைச்சிட்டு இருக்கிறாரு. அதை மடம் மாத்துறதுக்கு அப்பப்போ இந்த சாதி சண்டை, கலவரம், கொலை, இந்த மாதிரி மாடு படிக்கட்டி ஏறி போயிட்டு மேலே வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காந்துட்டு வந்துச்சு. திசை திருப்பி இதெல்லாம் பேச விட்டுட்டு அங்கே மெயினாக வேற இருக்கும் பிரதான பேசப்படுற விஷயம் இருக்குல்ல, அடிப்படை விஷயம். நாங்கள் நீ எதுக்கு நீ கொந்தளிக்கணும்? தண்ணியில் நாளைக்கு செத்துட்டு இருக்க போகிறான், அந்த இனமே போயிட்டு இருக்குது. அவன் வந்து அணையை கட்டுறான், வேக வேகமாக மழையில கொண்டு வந்து கட்டிட்டான், கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. தடுப்பணை ஒரு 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 செக்டார் முடிஞ்சிருச்சு. நீ வந்து உட்காந்து கடிதம் எழுதிக்கிட்டு இருக்கிற. இதுக்கு பொங்கி போராடி இருக்கணும், நீங்கள் தம்பிக்கை வச்சிருக்கணும். கலைஞர் நூற்றாண்டுக்கு நல்லா கொண்டாடணும்னு உடனடியாக கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் முக்கியமானவங்களாம் கூட்டு வச்சு விவாதம் பண்ணுற நீங்கள் தண்ணி பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு 3 இடத்துலேருந்து நெருக்கடி இருக்குது, கேரளாக்காரன் உங்களை வேகமாக போகிறான், அணை கட்டிட்டு இருக்கிறான், இது என்ன ஆகுன்னு இதுக்கு நீங்கள் கூட்டி இருக்கணுமா இல்லையா?
சிங்கார வேலன் ஆர் உங்களுடைய நீங்க கார்ட்டூனிஸ்ட் பாலா அவர்களுக்கு கொடுத்த பேட்டியிலிருந்து ஒரு கேள்வி.
ம் ம்
கார்ட்டூனிஸ்ட் பாலாவுடன் நீங்கள் கலந்து கொண்ட பேட்டி மிகவும் அருமை.
ம்
கன்னிமாரா சாமிகள் கன்னி வைக்கும் அதில் நீங்கள் சிக்கி செத்து பிழைத்ததை கேட்கும்போது கண்ணீர் என்னை அறியாமல் வருகிறது.
ம்
உங்களுடன் சிக்கிய மற்றவர்கள் எல்லாம் இறந்து விட்டதை கேட்கும்போது சாமி இப்படி செய்யுமா என்று ஆச்சரியமாக இருக்கு என்றார்.
தெரியல எனக்கு, அது இன்ன வரைக்கும் பதில் தெரியல. ஆனால் இது நடந்துச்சு, அதை தான் அதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். அது இங்கே சொன்னால் ரொம்ப நீட்டாக போகும், பெரிய கதை அது நடந்தது. எனக்கு நடந்து ஒரு 6 பேர் நாங்கள் மலைக்கு போனோம். அந்த கன்னிமார சோலை வந்து அவர் இன்னொருத்தர் தான் கொளுத்தினார். அதுலேருந்து நாங்கள் தப்பி வெளியில் வர சொன்னைய சுற்றி வெளியில் வந்து பில்லு இருக்கும் வளர்ந்த உயரமாக, அது எரியுது. அதுலேருந்து தப்பி வரோம். வந்த உடனே நான் ஜுரம் காய்ச்சல்னு படுக்கிறேன். அப்புறம் ஒரு 6-7 மாதம் எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. அப்போ தான் அந்த பக்கம் தட்டி வந்து இதெல்லாம் இப்படி ஆனதுக்கு காரணம் அதுதான். நிறைய பேர் கிண்டலாக உள்ள அடிக்கடி சொல்லுவாங்க, அது இதால் தான் வந்தது அப்படின்னு அதில் விரிவாக பேசியிருக்கிறேன். அதுக்கு பிறகு அடுத்த அடுத்த மே மாதத்தில் ஒரு 6 வருஷத்துக்குள்ளே அந்த 5 பேரும் இறந்தாங்க. அதே மே மாதம் அதே காலகட்டம்.
யாருமே இல்லை உயிரோட, நான் மட்டும்தான் இருக்கிறேன் இப்போ. அது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல.
அதுதான் ஆச்சரியமா இருக்கு. அது
அதுதான் அதில் சொல்லியிருந்தேன். அதில் வந்து அது அது ஏன் எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏதோ ஒன்று இறை அருள் இறை சக்தி வந்து திருப்பி மீட்டு இருக்கிறேன், நான் மீண்டு இருக்கிறேன், மற்றவங்க இப்படி ஆயிருக்கிறாங்களேன்ற ஒரு பதில் எனக்கு இன்னும் தெரியல. ஒரு குழப்பமாகவே அது ஓடிட்டு இருக்குது இன்ன வரைக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க.
இப்போ வந்து திமுக பாஜக கூட்டணி இருந்தாலும் இருக்கும் அப்படி சொன்னீங்களே சார், அதை ஒட்டி இப்போ ஒரு கேள்வி.
ம்
விமல் ராஜ் கடந்த மே மாதம் 10ஆம் தேதி சென்னை வந்திருந்த பிரசாந்த் கிஷோர் திமுக தலைவரை சந்தித்து பேசி நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்கவில்லை என்றாலும் அதிக சீட்களை வெல்லும், அப்போது திமுக பாஜகவிற்கு ஆதரவளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காராம்.
ம் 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 ம்
அதை திமுகவும் எதிர்க்கல, ஆதரிச்ச மாதிரி தான் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு.
திரிசக்தியருடைய நேற்று வந்திருக்கிற ஒரு இதில் வந்து அதிகாரபீடத்தில் இருக்கக்கூடிய 2 பெண்கள் ரகசியமாக சந்தித்து பேசிக்கிட்டாங்க.
ம்.
ஒன்று தமிழ்நாடு, ஒன்று வந்து வடநாடு.
ம்.
பார்ட் 2ல இருக்கு, பகுதி 2ல வருதுன்னு நினைக்கிறேன்.
பார்ட் 2 வருதுங்களா? அது 2 ரகசியமாக சந்தித்து பேசிக்கிட்டாங்க அந்த இதுன்னு வருது. அதில் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பாரதிய ஜனதா கட்சியோட சமீபத்தில் 2 காக்கி சட்டைகளுக்குள்ள தமிழ்நாடு சண்டை வந்தது இல்லை, பார்த்துருப்பீங்கல்ல?
ம். ம்.
ஆமா, போக்குவரத்து துறையும்
ஆமா,
ஆமாம், ரெண்டுமே வந்துட்டு கவர்மெண்ட், ரெண்டு பேருமே நம்ம அரசுக்கு கீழே தான், ஒரு முதலமைச்சருக்கு கீழே இருக்கிற துறை தான்.
காவல்துறையும். அதுலயும் ஒண்ணு நேரடியா முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்க துறை.
அதெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டாங்க, சட்டையை கிழிச்சிட்டு அப்புறம் வந்து காஃபி சாப்பிட்டுட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க, நடந்தாங்கல்ல.
கட்டிப்பிடி வைத்தியம்.
அந்த மாதிரி டெல்லியில் சீக்கிரமாக இவங்களும் அவங்களும் காஃபியை சாப்பிட்டுட்டு கட்டி பிடிச்சிக்குவாங்க, கட்டி பிடி வைத்துன்னு பேசியிருக்கிறாரு.
ஆமா ஆமா.
அது பிரசாந்த் கிஷோர் வந்து இப்போ வந்து அக்ரிமெண்ட் போட்டு இதெல்லாம் போட்டதுக்கு என்னன்னு தெரியல. இங்கே வந்து கூட்டணியே சரியாக அமையலை. அது வந்து திமுகவுக்கு சாதகமான கூட்டணியை தான் இருக்குது. தொடக்கத்துலேருந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதிமுக பெரிய அளவில் எடுக்குமான்றதுன்னு தெரியல. ஆனால் பெரிய அதிருப்தி இருக்குது, அந்த கட்சி மேலே அதிருப்தி இருக்குது. சந்தர்ப்ப கூட்டணி சூழல் சேர்ந்து திமுகவுக்கு சாதகமாக இருக்குது, இதுதான் பேசியிருக்கிறாங்க.
ம்.
அவர் வந்து வேலை செஞ்சாலும் செய்யாட்டி போனாலும் இன்னைக்கு தேதிக்கு இது கொஞ்சம் பாசிட்டிவாக வருது. நீங்கள் 26க்கு வாங்க,
ம்.
ம்.
அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து அக்ரிமெண்ட் போட்டு ஒரு 500 கோடி கூட வாங்கிக்கோங்க திமுக கிட்ட.
ம்.
ம்.
அப்போ திமுக ஜெயிக்குதா இல்லையான்றதை பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சேலஞ்ச் வச்சு போனாங்க.
ம்.
இங்கே என்னன்னா வந்து பேசினார் டிமாண்ட் இவர். அதுதான் விஷயம்னா பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் அவர் சொல்லி தான் சமாதானமாக போகணும்லாம் கிடையாது, இவங்களே போயிடுவாங்க.
ம். ஓ,
புரியல? நம்ம சொல்லியிருக்கிற பல முறை மடி நிறைய கனம் இருக்குது தம்பி, ஏகப்பட்ட வழக்கு ஏகப்பட்ட சிக்கலுக்கு அப்புறம் நீங்கள் வந்து பின்னாடி வாழை சுத்தணுமா இல்லையா?
நம்ம பல முறை பேசியிருக்கோம்.
நீங்கள் வந்து குற்றம் சொல்கிற குற்றச்சாட்டு வைத்தீர்கள் நிரூபணமாச்சுமா இல்லையா கேட்கணுமா இல்லையா? உங்களுக்கு நிறைய விஷயம் இருக்குது இல்லை?
ம் ம் ம்.
இப்போ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வரணுன்னாக்கா அதான் சொல்ல மாநில நம்ம பேசியிருக்கிறோம், திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறோம்.
பக்கத்து வீட்டுல இருந்து ஆதரவு.
மக்கள் நலன் கருதி, தமிழ்நாடு மக்கள் நலன் கருதி மத்திய அரசோடு தொடர்ந்து மோதல் போக்கு. இவங்க ஏதோ கஜினி முகமது படை எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டே இருந்த மாதிரியும், அப்படியே தலையெல்லாம் உருண்டு ரத்தாறு ஓடுன மாதிரியும், விடாத மோடி அரசை ஏற்று அப்படியே வந்து வீழ்த்திக்கிட்டு இருக்கிற மாதிரியும் அப்படி ஒரு கதையெல்லாம் விடுவாங்க.
தொடர்ச்சியாக மோதல் போக்கு இருக்கக்கூடாது, ஒரு சுமூகமான போக்கு இருக்கணும். தமிழ்நாடு மக்கள் நலன் கருதி மத்திய அரசோடு மோதி கொண்டிருக்க வேண்டுமா? நம்ம பக்கம் இந்த பக்கம் எங்கள் தலைவர் ஒருத்தர் பேசுவார், நான் அடிக்கடி ரொம்ப நேசிக்கிற ஒருத்தர்.
அவர் மாதிரியே பேசுவீங்களே.
ஆமாம், அவர் பேசுவார். அவர் இந்த மாதிரிலாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், அதெல்லாம் சொல்ல வரோம். இல்லை, மாநில அரசின் மக்கள் நலன் கருதி ஒன்றிய அரசோடு ஒரு சுமூகமான உறவு இருந்தால் திட்டங்களை நிறைய உள்வாங்கி கொள்ளலாம், எடுத்துக்கிட்டு வரலாம் அப்படின்லாம் பேசி கை கோத்துக்குவாங்க. அது யாருக்கு பின்னாடி பலன் அப்படின்றது தான் இருக்கு, அதுதான் விஷயம். அதனால பிரசாந்த் கிஷோர் சொன்னாலும் சொல்லாட்டி போனாலும் ஜூன் 4க்கு பிறகு இதுதான் நடக்கும்.
அந்த காக்கி சட்டை பத்தி பேசும்போது எனக்கு ஒரு என்னுடைய கேள்வியா இருக்கும். போக்குவரத்து துறையை வந்து பழிக்கு வாங்குறன்ற பேர்ல பேருந்துகளுக்கு இது போட்டாங்க, ஃபைன் போட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் கட்டிப்பிடி வைத்த முடிஞ்சதுக்கு பிறகு எல்லாத்தையும் நான் வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்றாங்க. அப்ப சாதாரண மக்களோட கேள்வி என்னவா இருக்குன்னா, நான் இன்னைக்கு லைசன்ஸ் இல்லாம போயிடுறேன், இல்லை இன்சூரன்ஸ் இல்லாம போயிட்டுனா என் மேல ஃபைனை போட்டுறீங்க. சரி, ஃபைனை போட்டதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்து நான் அவர் கட்டி பிடிச்சுன்னா எனக்கு ஃபைனை வாபஸ் வாங்குவீங்களான்னு கேட்கறாங்க. நியாயமான ஒரு கேள்வி.
இல்லை, எதுவுமே நியாயமே இல்லை தான். இப்போ வந்து தனியார் பள்ளிக்கூடம் இருக்குது. ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தை ஒரு சந்தித்து பேசிட்டு இருந்தாங்க. அந்த படிக்கட்டு இருக்குல்ல, பள்ளிக்கூடங்களில் படிக்கட்டில் இத்தனை இன்ச்சு அளவில் தான் இருக்கணும். அது மாறி கொஞ்சம் ஹைட்டாக இருந்துச்சுனாக்கா உடனே இடிச்சுட்டு வேற கட்டு, அப்போ தான் உங்களுக்கு பர்மிஷன். பேருந்துகள்லாம் வந்துட்டு இப்படி இருக்குதா அப்படி இருக்குதான்னு எல்லாமே பார்க்கணும். அந்த கட்டுப்பாடு அங்கே போகிறவங்க மட்டும்தான் உயிர். அரசு பஸ்ஸு போகிறவங்களாம் வந்து என்னன்னு வருது இல்லை. இங்கே படிக்கட்டே கழண்டு ஓடுது, டயர் கழட்டிக்கின்னு ஓடுது, என்ன புரியுதுல?
மணல் கழிவு
பாதி இடத்துல நின்றுக்கிட்டு ஐலசா தள்ளி பாட்டு பாடிட்டு போய் இப்படி வச்சுக்கிறீங்க. அப்பா இது எப்போ ஏறி சோதனை போட்டு இந்த மாதிரி வண்டிலாம் ஓடக்கூடாதுன்னு எப்போ நிறுத்த போகிறீங்க?
உள்ள அருவி ஊத்துது, மழை நேரங்கள்ல.
அரசு பள்ளிகளுக்கு ஓடி ஓடி இவ்வளோ அக்கறையாக பார்க்குறீங்க, அங்கே மட்டும்தான் உயிர், இது உயிர் இல்லையான்னு கேள்வி வருதா இல்லையா?
வருது
அப்போ உங்களை எதிர்த்தா மட்டும் நீங்கள் வழக்கு போட்டுக்கிட்டே இருப்பீங்க. எதிர்க்கல சமாதானம் மாட்டீங்கன்னா போட்டுங்கன்னா அதுக்கு பேர் சட்டமாக என்ன அது வருதா இல்லையா கேள்வி?
வருது.
சாமானியன் பேர்லலாம் இவ்வளோ போட்டுக்கிறீங்க. அப்போ ஓட்டு போடுற நேரத்துக்கு இந்த வழக்கெல்லாம் நீங்கள் காசை திருப்பி கொடுத்துட்றீங்களா? சமாதானம் ஆயிடுறீங்கள? ஓட்டு இப்போ நேற்று நான் அங்கேருந்து போகிறேன், இருட்டில் நான் போகிறேன், வேலையெல்லாம் முடிச்சுட்டு வழி நிறுத்தி ஊது, அங்கங்கே நின்று ஊது, ஊற்றி கொடுக்குறதே இவங்க தான்.
<laughs>
வழியில் நின்று ஊதுன்றதும் இவங்க தான். அங்கே வந்து ஊற்றி கொடுப்பாங்க, இந்த பக்கம் வந்தோன்னே இவர் நிற்பார், நிறுத்து ஊது பயணம் போடு.
அதான் ரெண்டு பக்கம் இருந்து காசு வரும்ல சார்.
புரியுது இல்லை? தண்ணி அடிச்சுட்டு ஓட்டுறது தப்பு. அப்புறம் எதுக்கு இந்த கடையை வச்சுக்கிற நிறுத்து? அது நிறுத்த மாட்டோம், அது இல்லைனாக்கா நாங்கள் தள்ளாடிடுவோம்ல அப்படின்றது பேரில். அதனால் வந்துட்டு என்னன்னா சண்டை போட்டுக்கிட்டா அவங்க வந்துட்டு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. இவங்க வந்துட்டு நீ இப்படி பண்ணுறியா, உனக்கு பஸ்ஸு இது சரியில்லை அது சரியில்லை, நான் நோ டிராஃபிக் இது இதில் போக்கு இது இடையூறுன்னு சொல்லிட்டு கேஸு.
இன்னொன்னு, அப்படி நேர்மையா பார்த்தாங்கன்னா மொத்த தமிழ்நாட்டுல இருக்க அனைத்து பஸ்ஸுக்குமே ஃபைன் போடணும்.
ஒரு பஸ்ஸும் ஓடாதுன்னு சொல்ல வரேன், புரியுதுல்ல உங்களுக்கு?
ஓடாதுங்க எல்லாம்.
ஒரு பஸ்ஸும் ஓடாது, ஏன்னா எந்த பஸ்ஸும் விதிமுறையோட இல்லை.
54 பேர் தான் போகணும்னு சீட் இருக்கு.
நீங்கள் தனியாருக்கு தான் வந்து இவ்வளவும் பண்ணுறீங்க. தனியார் வந்தோடனே நிறுத்து ஏது என்னன்னு எண்ணி பார்த்துட்டு எல்லா வண்டியும் ஊர்லேருந்து வர போகிறது நல்லது கெட்டதுக்கெல்லாம் வராங்க. ஒரு வேனை பிடிச்சிட்டு எண்ணி பார்த்துட்டு இல்லை இல்லை எக்ஸ்ட்ரா 5 பேர் இருக்கிறீங்க, இந்த ஃபைன் 20,000 ரூபாய், ஐயா 20,000 போடாதீங்க கெஞ்சி கெஞ்சி அப்புறம் ஏதோ நடக்கிறதெல்லாம் நடந்திருக்குது வந்திருக்குது, நானே அதை பார்த்துருக்கிறேன்.
நடக்குது.
ஆனால் அரசு பஸ் அள்ளி போட்டுன்னு அடைச்சி எடுத்துகிட்டு போகிறீங்களா? அது பள்ளிக்கூடத்து பிள்ளைங்கள்லாம் வவ்வால் மாதிரி தொங்கிட்டு போகிறாங்களே, படியிலன்னு இல்லை கம்பியை பிடிச்சிட்டு தொங்கிட்டு போகிறாங்களே, என்ன வேண்டுதலாக இருக்குது அவங்களுக்கு அதெல்லாம்?
படியில தொங்கிட்டு போறாங்க.
நீ பேருந்து சரியாக விட்டீங்கன்னாக்கா எவ்வளோ இதுவாக இருக்கும். அப்போ உங்களுக்கு தேவைன்னா ஃபைன் போடுங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிக்குங்க.
அதிகாரம்
மக்களுக்கு அந்த மாதிரி பண்ணுங்களான்னு சொல்ல வராங்க.
சரி.
அரசு பள்ளிகள், தனியார் பள்ளி பேருந்துகளையும் தனியார் வாகனங்களையும் தேடி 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 டயர்லாம் போட்டு தேய்ச்சி தேய்ச்சி பார்க்குற நீங்கள் அரசு பள்ளி அரசு பஸ்ஸுக்கு வந்து பஸ்ஸு படிக்கட்டு நல்லா இருக்குதா, டயர் நல்லா இருக்குதா, என்ன ஓடும் போதே கரண்டுக்கிட்டு ஓடுமா இல்லையா, வண்டி ஓடிட்டு இருக்குமா, இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுமா இல்லையான்னு கேட்குறேன். அதுக்கு தான் சொல்ல வருது இந்த அரசு என்னக்கா அதுதான் அப்படி தான் இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
தலையெழுத்து அப்படியே போயிட்டு வர வேண்டியதான்றீங்களா?
அவ்வளோதான், அப்படியே தான் போகணும்.
ராஜலிங்கம், naam tamilar கட்சியோட தீவிர ஆதரவாளன் நான். விஜயோட naam tamilar கட்சி சேர்வது நல்லதாக படவில்லை, உங்கள் கருத்து என்ன அப்படின்றார்.
நல்லதா படலை, என் கருத்தும் அதுதான். என்ன பண்ணணுமா அதுக்கு? இப்போ ஏதோ ஒரு நாமளும் பேசிதான் அவர் தோழருக்கு சொல்ற, நம்ம ரெண்டு பேரும் பேசிதான் முடிவெடுத்து அவர் ஏதோ கேட்டுற மாதிரியும் சொன்னாதான் கூட்டணி வைப்பார், சொல்லலைன்னா கூட்டணி வைக்க மாட்டார் அப்படி அவங்க நிலைப்பாடு.
ம்.
அவங்க கட்சிக்குள்ளே உட்காந்து விவாதம் பண்ணுவாங்க, அது சரியா தவறா அப்படின்னு எடுத்துப்பாங்க. ஒன்றும் vijay அவருடைய கட்சி வரைவு என்னன்னு ஒன்றும் சொல்லலை, அவருடைய செயல் திட்டங்கள் என்னன்னு வைக்கலை, அது இவருக்கு ஒத்து வரணும், புரியல.
ம். ம். ம்.
இது இப்போ நம்ம ராவணால வந்து தோழர் முத்துப்பாண்டி மருது மக்களுக்கு பேட்டியே கொடுத்துருக்கிறாரு, அது சார்பாக தெளிவாக அதில் இருக்குது பாருங்க.
ஆ. ம். ம்.
அதில் இந்த மாதிரிலாம் இருக்குது. இவ்வளோ விஷயம் பொருந்தி வரணும், அப்போ தான் கூட்டணின்னு இருக்கும். ஆனால் ஒரு சுமூகமான நிலைப்பாடு இருக்கிறதுல என்ன தப்பு அப்படின்ற மாதிரி தான் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா இந்த இது வரைக்கும் இருந்த ஊழல் கட்சிகள் வந்து அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க மக்கள், அதை பயன்படுத்தலை. அவங்க மட்டுமே சொகுசாக அவங்களுக்கான சொத்து மட்டும்தான் ஏறிட்டு போயிருக்கு, மக்களுக்கான சொத்து ஒன்றும் ஏறலை அப்படின்னு தான் நிலைப்பாடு. அதில் தான் விமர்சனம் வைக்கிறாங்க.
ம்.
அதுகளோடு எப்பவுமே கூட்டணி இல்லை அப்படின்னு இந்த முடிவுக்கு வந்திருக்கிறாரு. பல காரணங்கள் சொல்றாரு.
ம்.
அது விஜய்க்கு பொருந்தாது, ஏன்னா இப்போதானே வராரு, அதில் சேர்ந்து நிற்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்ற கேள்வி இருக்குது.
ஆமா.
அது அவங்க நெருக்கத்தில் அவங்க முடிவு எடுக்கணும். என்ன கேட்டாக்கா வேணாம் எப்படியே தனிச்சு நில்லுங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆ. உங்களுடைய கருத்து சொல்லியாச்சு.
அவர் கருத்தும் அதுவாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாரு.
ஆமா.
நம்ம ரெண்டு பேர் கருத்து கேட்க வேண்டிய கேட்டாங்கன்னா நல்லா இருக்குமா இல்லையான்னு அவங்க தான் முடிவு பண்ணணும்.
சரி. அடுத்து கார்த்திக் வேல் ஐயா அவர்களுக்கு வணக்கம். இப்ப நடந்து முடிந்த தேர்தலில் naam tamilar கட்சி 15% மேல் வாக்கு வாங்கும் என நினைக்கிறேன். உங்கள் கணிப்பு எத்தனை சதவீதம் வரும்? பெரும் எதிர்பார்ப்பில் இருக்கிறேன். இப்படிக்கு பாண்டிய மைந்தன்.
இது வந்து தேர்தல் நடந்துட்டு இருக்கிற அன்னைக்கு 12:15க்கெல்லாம் நான் ட்விட்டர்லேயும் முகநூல்லையும் ஒரு பதிவு போட்டேன். 15லிருந்து 19க்குள்ளாக naam tamilar கட்சியினுடைய வாக்கு சதவீதம் என்னென்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு அன்னைக்கு காலையிலேருந்து ஒரு அளவுக்கு கணக்கு எடுப்பாங்க.
இளைஞர்களில் அதிக பெரும்பான்மை கிட்டத்தட்ட 70லேருந்து 80 வரைக்குமாக இளைஞருடைய வாக்கு வந்து முழுக்க நாம் தமிழருக்கு. அதுபோல் அதை தவிர்த்து பெரும்பான்மையான வாக்கு நாம் தமிழருக்கு கணிசமாக வந்திருக்குன்னு தான் ஒரு ரிப்போர்ட்டு. அதனால் என்னுடைய கணிப்புன்றது ஒரு 15 வந்து கீழே குறையாது, அந்த இடத்துல தொட்டு நிற்கும். ரொம்ப எதனா நெருக்கடி வருதுன்னா 14 கிட்ட வரும். ஆனால் 19 18 அப்படின்றதுக்கு வந்துடும், 10க்கு மேலே வந்துடும், 15 தொடும் அப்படின்றது என்னுடைய கணிப்பு.
ஆனா 10க்கு மேல,
அதை நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு மேலே நிறைய கணக்கு வழக்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பொறுத்து தான் நம்ம அந்த கணக்கை பார்க்க முடியும். என்ன அங்கங்கே கரண்ட் ஆஃப் ஆகுது.
ஓகே.
என்ன
நேத்து 11 மணி கரண்ட் ஆஃபா?
இங்கே இங்கே இந்த இதில் மட்டும் படப்பிடிப்பில் திரிசக்தியார் வந்திருந்தார்.
சரி.
உட்காந்து ரெண்டு வார்த்தை பேசுகிறப்ப பட்டுன்னு கரண்ட்டு கட்டு.
ஓரளவு தெரிஞ்சிருக்கும். திருச்சக்தியர் எங்க போறாருன்னு பாருங்க, கரண்ட் ஆஃப் பண்ணுங்க.
அப்படி இல்லை, இங்கே ஏதோ மின் கோளாறு. அது விடாம ஒரு 11 முறை விடாத ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் 11 முறை மின்சாரம் போய் போய் வந்துட்டு இருந்தது.
ஓ. ம்.
அவரு நொந்து போய் இதோட முடிச்சுக்கலாம், வணக்கம் தமிழ் போயிட்டாரு, போதுண்டாப்பா கொடுமை அப்படின்னு.
வினவி ஊடகம்ல இருந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, தராஷாம் அவர்களிடம் நேர்காணலுக்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்காரு.
தராசி ஷியாம் ஆசிரியர் வந்து நான் அவரை அடிக்கடி சொல்றதுனாக்கா ஊடகத்தினுடைய ஒரு பல்கலைக்கழகம்.
ம்.
இந்த இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னல் அரசியல் புலனாய்வு அப்படின்றதுக்கு ஒரு பிதாமகன் அவர். அதுக்கு பிறகுதான் விகடனே ஜூனியர் விகடன் வந்து அரசியல் புலனாய்வுன்ற பேரில், குற்ற புலனாய்வுன்ற பேர்லலாம் பிறகு பத்திரிகை நிறைய வந்துச்சு.
ம். ம். ம்.
தொடக்கத்தில் பிதாமகன் இவர் தான்.
ஓகே.
அது அவங்க அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார், இந்த டிபின்னு இருக்கும் அவங்களுடைய செக்யூரிட்டிக்கு கீழே வந்துட்டு தராசு பப்ளிகேஷன், தமிழ்நாடு போலீஸ் அதுவும் டிபின்னு இருக்கும்.
ஆ ஆ.
நீதிமன்றத்தில் வழக்கே வந்தது, அங்கே போய் உடைச்சார் அந்த வழக்கை.
ம். ஓ.
அது மிக சவாலான பல விஷயங்கள்லாம் செய்தது அவர் தான். அங்கே தான் நிறைய எனக்கான எழுத்து ஒரு ஒரு பரந்த எழுத்து இப்படி வரணும் அப்படின்றது அவர் தான் பண்ணது.
ம்.
நிறைய முறை அவர்கிட்ட பேசியிருக்கோம், நேர்காணல் எடுக்கணும்னு சந்தர்ப்பம் தழுவி போயிட்டே இருக்குது.
சரி சரி.
வாய்க்கும் எனக்காவது ஒரு நாளைக்கு வாய்க்கும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது, எப்படியும் எடுத்துருவேன்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
கார்த்திக் கேட்டிருக்காரு, செல்லூர் ராஜு வந்து கடந்த மே மாதம் 1ஆம் தேதி ட்விட்டர்ல வந்து திருமா தொடர்பா ஒரு வீடியோ போட்டிருந்தாராம். அதாவது அதிமுக Vck கூட்டணி குறித்து ஜெயலலிதாவுடன் திருமா இருந்த நட்பு தொடர்பா விரிவா பதிவிட்டிருந்தாரு, இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னு இருக்காரு.
எப்படி எப்படி சொல்றீங்க?
ட்விட்டர்ல ஒரு வீடியோ போட்டிருக்காராம் சார் செல்லூர் ராஜு. அதாவது அதிமுக Vck தொடர்பா
thirumavalavan அவர்களுக்கு.
ஜெயலலிதா அவர்களுக்கும் நட்புணர்வு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காராம். அதனால அதிமுக வந்து Vck வந்து தனக்கு சார்பா இழுக்குதோ அப்படி கேட்டிருக்காரு.
இழுக்குதுங்க இல்லை, ஒட்டிக்கும் ஜூன் 4க்கு பிறகு.
ஒட்டிக்குமா?
புரியுது இல்லை உங்களுக்கு? அதாவது சில நபர்கள் பேசும்போதே அரசியல் புலனாய்வில் இப்போ சொன்னீங்கல்ல, அவர் ஷியாம் அவர் தான் வந்து சொல்லிக் கொடுப்பாரு.
சியாமையா.
ஒரு நபர் எப்போ என்ன கருத்தை சொல்கிறாருன்னா அது பின்னாடி ஒரு அரசியல் நகர்வு இருக்கும், கவனிங்க அப்படின்னுவாரு. இப்போ ஏன் அவங்க இதெல்லாம் பேசுகிறாங்க? இவ்வளோ நாளாக thirumavalavan தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாரு, இவ்வளோ நாளாக செல்வி ஜெயலலிதா அவர் எப்படி அவர் மதிச்சார் போனார்னு எப்படின்னா பேசியிருக்காங்களா?
இல்ல.
இல்லை அப்படியே வந்து மறந்துட்டாங்களா?
இல்ல இல்ல. ம்.
இப்போ மட்டும் புதுசு புதுசாக ஞாபகத்துக்கு வந்து எழுதி போடுறாங்கனாக்கா என்னென்னா, ஒரு காய் நகர்வு வந்து ஜூன் 4க்கு பிறகு வரலாம் அப்படின்னு எல்லாருக்குமே இருக்குது. அது இங்கே தானே இல்லை, தமிழ்நாடுக்குள்ளே இருக்கக்கூடிய தாண்டி இருக்கக்கூடிய அரசியல் எல்லாருக்குமே அந்தந்த இது இருக்கும்.
ம்.
ஒருவேளை திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் அந்த பக்கம் ஒரு மாதிரி தீவிரமாக போகுது அப்படின்ற பட்சத்தில் பின்னாடி சுமூகமாக போகுது தமிழ்நாட்டு நலன் கருதி இப்போன்னு சொல்கிறேன், புரியுதுல்ல?
ம்ஹ்ம்.
ஒன்றா போயிட்டாங்கன்னா இவருக்கு அங்கே வந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்.
ம்.
ம்.
தோழர் thirumavalavan அவர்களுக்கு அவர் என்றைக்குமே அந்த எடுத்த ஒரு நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறவர். சனாதன இந்துத்துவா என்ற மத வெறி வந்து மண்ணை நாசமாக்குன்றதுல உறுதியாக இருக்கிறவர். சாதியும் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறவர் அவர். அப்படி இருக்கிறப்ப அவர் ஒரு முடிவு எடுத்தாக்கணும். அப்போ அவருக்கு ஆதரவு நிலைப்பாடு ஒன்று வேணும் தமிழ்நாட்டில். இன்னொரு பெரிய கட்சின்றது அதிமுக தான்.
ம்.
என்ன அப்போ இவர் ஏன் சொன்னார்னு போய் யோசனை பண்ணி பாருங்க. நாங்கள் இருக்கிறோம் கவலைப்படாத அப்படின்னு அது சிக்னல்.
<laughs> ம்.
அது எப்படி தண்ணிக்கு மேலே தெர்மாக்கோல் மிதக்க விட்டு ஒரு தத்துவத்தை சொன்னாரோ அந்த மாதிரி இப்போ இந்த வீடியோ வெளியிட்டு ஒரு தத்துவத்தை சொல்லியிருக்கிறாரு.
ம். <laughs>
அதனால அரசியல் இதெல்லாம் சகஜமாப்பா அப்படின்னு போக வேண்டியதுதான்.
அதனோட தொடர்ச்சியாக ஒரு கேள்வி. கஸ்தூரி கஸ்தூரி ஐயா ஏகலைவன் அவர்களே, எப்படியாவது விமர்சனம் செய்து திருமானனை திமுகவை விட்டு விலகி வரச் செய்தால் உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள்.
ம் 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 இது நமக்கு தேவையாது.
பணம் இல்ல, நன்றிகள். நீங்க எதுவும் யாகம் ஏதாவது வளர்த்து சூனியம் ஏதாவது பண்ணி
அவ்வளோதான். வேணா அந்த மாதிரி கடைசியாக வந்து உச்சகட்டமாக ஒன்றே ஒன்று மட்டும்தான் பாக்கி இருக்கு, சூனியம் வைக்கணும் எல்லாம் சேர்ந்து அவருக்கு மலையாள மாந்திரிகத்தை பிடிச்சின்னு.
ம்.
அவர் எவ்வளோ அடித்தாலும் அங்கேருந்து நகரவே மாட்டார்.
ம்.
அது வந்து பாத்தியப்பட்டதுன்னு சொல்லுவாங்க, எழுதி கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க. அப்படி என்னதான் அவர் விமர்சனம் பண்ணாலும் அடித்தாலும் எவ்வளோதான் திமுக வந்து உள் வேலையை செஞ்சாலும் அவர் வந்து தாங்கி பிடிச்சிக்கிட்டே தான் இருப்பார்.
ம்.
அதுக்கு இன்னொரு காரணம், தங்க அந்த கட்சியினுடைய அரசியலை தக்க வச்சுக்கிறதுன்னு ஒரு பொது அரசியல் இருக்குது அதுக்குள்ளார.
ம். ம்.
இப்படி இருக்கும்போதே அந்த சமூகத்துக்கு உண்டான அங்கீகாரம் இல்லை. இவ்வளோ இருக்கும்போதே அந்த இருக்கக்கூடிய ஒரு ஆதரவு விளையாச்சுன்னா வேற என்ன இருக்கும் அந்த சமூகத்துக்கு, என்ன செய்ய முடியும்?
ம். ம்.
அவர் அந்த இன்னொரு எண்ணமும் இருக்குது இல்லை அவர்கிட்ட.
ஆமா.
நீங்கள் அதையும் பார்க்கணும் இல்லை. வெளியில வந்துட்டாருன்னா ரோட்டில் நின்றுட்டு இருக்கணுமா? நீங்கள் ஏற்கனவே மதிக்கிற லட்சணம் தெரியுது. நம்ம சமூகம் சொல்கிறோம், இந்த சமூகம் எல்லாம் சேர்ந்து விடுதலை சிறுத்தைகள் என்னதான் மக்களுக்காக போராடினாலும் நீங்கள் என்ன சொல்லிட்டு வரீங்க கடைசியா? தலித் கட்சி அப்படின்னு தான் பேரை சொல்றீங்க. அவர் எடுக்கிற பல விஷயங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்களா?
ம்.
கொடுக்கறது இல்லை. லட்சணம் இப்படி இருக்கும்போது அவர் அங்கேருந்து வெளியில வந்தால் மட்டும் நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க? பெரிய ஆதரவு கொடுத்து அவர் முதலமைச்சராக உட்காந்துருவீங்களா?
ம்.
இல்லை இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க ஒரு முதலமைச்சராக வரட்டும், பெரும்பான்மை சமூகம், இல்லை துணை முதலமைச்சராவது வரட்டும் அப்படின்றதுக்கு வேலையை நீங்கள் செய்ய போறீங்களா அவருக்கு?
வெளியே வந்தா செய்ய தயாரா இருப்பாங்க.
அது எப்படி தயாரிப்பீங்க?
அவர் என்னைக்கு வெளியில வந்து தனித்து நின்று இருக்காரு? மக்கள் நல கூட்டணி 2016 போயிட்டு கம்யூனிஸ்ட் விஜயகாந்த் அவர்கள் கூட அப்படிதான் போனாரு.
அதை கடைசி நேரத்தில் சீட்டு பேரம் பணியிலன்னு எல்லாரும் சேர்ந்து பிரிஞ்சுட்டு போனது அது.
naam tamilar கட்சி மாதிரி Vck தனித்து நின்று களமாடுச்சுன்னா ஓட்டு போட மாட்டோமா? இந்த கேள்வி கேட்கறனாங்க, அதை பண்ண மாட்டோமா?
அது கரெக்டு, அது பண்ண மாட்டீங்கன்னு தெரியுது. அதனால தான் என்னன்னா, உங்களை நம்பி வர முடியலன்றப்ப தான் அவங்களுக்கு ஒரு ஆதரவு நிலை தேவைப்படுது. அதனால அவர் அங்கேயே நின்றுட்டு இருக்கிறாரு.
சரி.
ஏதோ ஒன்று நடந்தால் நல்லது அப்படின்னு நினைக்கிறோம் இந்த சமூகத்துக்கு. அது அவர் தான் சொல்லணும். அங்கேருந்து அவர் வெளியே கொண்டு வந்துட்டு எங்கே வைக்கணும்னு அதிமுக இருக்கணும். அதிமுகவும் இல்லைன்னா எங்கே நிற்கணும்? அவர்
பாஜக இருக்கு, naam tamilar கட்சி இருக்கு,
பாஜகவில் எந்த காலகட்டத்துக்கும் போக மாட்டார் அவர்.
அண்ணன் Seeman இருக்காருல்ல.
அங்கே வர முடியாது. நாங்கள் வந்துட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக இத்தனை முறை வந்துட்டு சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறோம். எங்கள் தலைமையில தான் கூட்டணின்றப்ப இங்கே இங்கே இடிக்கும்.
ம்
அதனால நிறைய அரசியல் இருக்குது. ஆனால் எதுவும் நிரந்தரம் இல்லை. நான் இன்னைக்கு சொல்கிறது இவங்களுக்குன்னு சொல்ல வரல, பொதுவாக சொல்ல வரேன். திமுகவும் ராஜாஜியும் அவ்வளோ கடுமையாக மோதிக்கிட்டவங்க.
ம் ம்
அந்த ராஜாஜியை பிடிச்சி தான் கெஞ்சி அவர் கையை பிடிச்சிக்கிட்டு அவர் தயவில் தான் திமுக வந்து நின்றுக்கிட்டு, புரியுதுல உங்களுக்கு?
கூட்டணியில தானே ஜெயிச்சு வராங்க.
அதனால் அரசியலில் எது வேணாலும் மாறும்.
ம்
உங்களுக்கு ராஜீவ்காந்தி இறந்த பிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா செல்வி ஜெயலலிதா வந்துட்டு மூப்பனாரை கடுமையாக விமர்சனம் பண்ணார். இந்த கொலைக்கு காரணமே மூப்பனாரும் ஒருத்தர், சதியெல்லாம் தெரிஞ்சு தான் அவர் எஸ்கேப் ஆகிட்டார்.
ம் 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 ம்
ஜெயில் கமிஷனர் அவரையும் விசாரிக்கணும்லாம் பண்ணது.
ம்
ஆனால் அடுத்த முறை அவரும் அவரும் ஒரே மேடையில் நின்று கை கோத்துக்கிட்டாங்க. வாழப்பாடி ராமமூர்த்தி செல்வி ஜெயலலிதா கடுமையாக தாக்கிக்கிட்டாங்க.
ம்
இன்னும் சொல்லப்போனால் திமுகவும் அன்னைக்கு காங்கிரஸும், திமுக வந்து ஒரு கொடி கம்பம் இல்லை தமிழ்நாடு முழுக்க சூரிய ஆடிடுச்சு.
வை
காங்கிரஸும் அதிமுகவும் சேர்ந்துக்கிட்டாங்க.
ம் ம்
அதே congress இவங்களும் இன்னைக்கு ஒன்றா தோழமையாக சுத்தலையா? ஒரு கட்சி கொடி உடலை 91 ராஜீவ்காந்தி இறந்த அந்த சம்பவத்தில் பார்த்தா துரோகின்ற பட்டத்தை சொல்லி, கொலகாரன்ற பட்டத்தை சொல்லி, திமுக தான் காரணம்லாம் சொல்லி அடித்து சூறையாடி அடுத்த தேர்தலை ஒன்றா சேர்ந்துட்டு இன்ன வரைக்கும் அவர் தோல் மேலெல்லாம் தூக்கிட்டு பல்லக்கு எல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க.
இன்னொரு உதாரணம் ஐயா வைகோ அவர்கள், மதிமுக கட்சி, அந்த அதையும் சொல்லலாம்.
ஆமாம், அவரை தாண்டி நீங்கள் வேறு யாரும் உதாரணம் சொல்லவே வேணாம். கன்னியாகுமரியில் நடக்க ஆரம்பிச்சார். வேக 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 வேகமாக நடந்து வேர்க்க விறுவிறுக்க தலப்பா கட்டின்னு இப்படி இப்படி குறுக்கு நெடுக்கமாக வந்து கடைசியாக செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராக மதுபான கடையை மூடணும்லாம் கோரிக்கை வச்சுட்டு வந்து அங்கேயே சிறுதாவூர் பங்களாவில் குறுக்கு நெடுக்கமாக நடக்கிறப்ப சந்தித்து அங்கேயே கூட்டணி சேர்த்து முடிவாகிட்டு அதிமுக கூட்டணி.
ம்
எந்த திமுகவை நான் வந்துட்டு இந்த மண்ணிலேருந்து அப்புறப்படுத்தாம விட மாட்டேன், அதுக்காகத்தான் அந்த வைகோ உயிரோடு இருக்கிறான், எனக்காக தீ குளிச்சவன் சாம்பல் மேலே சத்தியம்லாம் சத்தியம் பண்ணிட்டு நின்னாரு.
ம்
அந்த திமுக கோட்டை கரம் வீசி தொடச்சிட்டு இருக்கிறாரு. அரசியலில் எது வேணாலும் நடக்கும், அது வந்து அப்படிதான்.
சார்,
இப்போ வேங்கை வயலில் குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்தாங்க சார். அந்த விடயமே இன்னும் தீர்க்காம இருக்கு. அதுக்குள்ள புதுக்கோட்டையில வந்து கந்தர்வ கோட்டை அப்படின்ற ஒரு கிராமத்துல மாட்டோட சாணத்தை வந்து குடிநீர் தொட்டியில கலந்துருக்காங்க. ஆனா இது பெருசா வெளிவரல. இந்த மாதிரி ஒரு விடயம் நடந்திருக்கு.
அது ஒன்றும் இல்லைம்மா. அந்த மாடுக்கு வந்து திடீர்னு என்ன ஆச்சுனாக்கா, நம்ம அந்த ஏணி மேலே ஏறி போயிட்டு மேலே அங்கே டாய்லெட் போயிட்டு வந்தால் என்ன இருக்குது, அது ஒரு எண்ணம் வந்துச்சு. நீங்கள் தப்பாகவே நினைக்கிறீங்க, இந்த அரசு மேலே சுத்தமாக சொல்லிட்டு அது வந்து இல்லை.
இது ஒரு சூப்பர் ஹீரோ மாடு.
அது பொதுவாக மாடுகளுக்கெல்லாம் அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு. எத்தனை காலம் தான் நம்ம இப்படியே இருக்குது, நமக்குன்னு ஒரு டாய்லெட் இருக்குன்னு. அப்போ வந்து டாய்லெட்டு வந்துட்டு ஏணி மேலே ஏறி போய் மேலே உட்காந்துட்டு வரணும் அப்படின்னு அது நினைச்சிருக்குது.
யாரும் பார்க்காத
அது அதனால அது ஏணி மேலே ஏறி மேலே போயிட்டு வந்துட்டு இருக்குது.
ஓ!
அதை நீங்கள் கலந்ததா சொல்லி பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு இப்படி தப்பாக சொல்லக்கூடாது.
அதிகாரிகளும் அப்படிதான் சார் சொன்னாங்க. அது மாட்டு சாணம் மாதிரி இல்லையாம், ஏதோ பாசி மாதிரி இருக்கு அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க.
ஆமாம், தேன் அடை அது. அதை பார்த்தா தேன் அடையை பார்த்துருக்கீங்களா?
தேனோட
அது அந்த மாதிரி தேன் அடைன்னு ஒரு இடத்துல சொல்லியிருந்தாங்க. இப்படி விதவிதமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அந்த மாடு வந்து பயிற்சி எடுத்த மாடாக இருக்கும். ஏணி படியில் ஏறி அங்கே போயிட்டு வந்துருக்கு. அதனால அது அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கணும். அது நிறைய விஷயம் நடக்கும், இந்த மாதிரிலாம் நடக்கும். என்னன்னா பிரதானமாக ஏதோ ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, நீங்கள் எல்லாம் கவனிச்சுக்கணும்.
ம்.
அதை மடம் மாத்துறதுக்கு அப்பப்போ இந்த சாதி சண்டை, கலவரம், கொலை, இந்த மாதிரி மாடு படிக்கட்டி ஏறி போயிட்டு மேலே வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காந்துட்டு வந்துச்சு, இப்படிலாம் நிறைய கதை கட்டி இதை பற்றியும் நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்கல்ல.
<laughs>
இப்போ அங்கே வந்து மெயினான விஷயம் சிலதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
அதை நீங்கள் திசை திருப்பணுன்றப்ப இன்டெலிஜென்ட், அதாவது உளவுத்துறைன்றது இப்போ அப்பப்போ இதெல்லாம் கதை கட்டி ஊடகம் இதை பற்றி பெருசாக விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
சட்டையை கிழிச்சுக்கும் ரெண்டு தரப்பும் உட்காந்துட்டு மாடு எப்படி படிக்கட்டில் ஏறிச்சு, அது வெஸ்டர்ன் டாய்லெட்ல இல்லை இல்லை அது வந்து யூரோப்பியன் மாடு, அந்த ஜெனட்டிக் இதுக்கிட்ட வந்துருச்சுன்னா ஆராய்ச்சி விவாதம் பண்ணுவாங்க. உட்காந்துட்டு டிவியில் உட்காந்து விட்டு 4 நாள் விடாமல் விவாதம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இருக்காங்க.
ம்.
கருத்து
கந்தசாமிகள்.
அது வேணாம், அந்த அளவுக்கு இன்டலெக்சுவல் அவங்களாம்.
ஆமா.
4 நாள் விடாமல் விவாதம் பண்ணுவாங்க.
ம்.
எத்தனை டிவியில் கூப்பிட்டாலும் நான் இப்போ சொல்கிறேன், அந்த மாட்டை நீங்கள் வந்து பார்க்கறது யூரோப்பியனுடைய ஜெனட்டிக், அதை விட்டு பாருங்க, படிக்கட்டு ஏறுது மேலே போயிடுது, வெஸ்டர்ன் மாதிரி உட்காந்துட்டு கீழே இறங்குச்சு, நான் பார்த்து நிரூபிக்கிறேன்னு ஒருத்தர். அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. இந்த மாடுலாம் வந்து மாடு தாங்க, அது தண்டம், அது எப்படிங்க படிக்கட்டு ஏறி இருக்கும்? இன்னொருத்தர் விவாதம் பண்ணுவார். அரை நாள் ஓடும், மயக்கம் போட்டு விடுற அளவுக்கு, யாரு ஆங்கர் மயக்கம் போட்டு விடுற அளவுக்கு விவாதம் பண்ணுவாங்க. அப்புறமா எழுதி உட்காந்து டீயை சாப்பிட்டு திரும்ப அப்படிலாம் இருக்கும். என்னன்னா திசை திருப்பி இதெல்லாம் பேச விட்டுட்டு அங்கே மெயினாக வேற இருக்கும். பிரதான பேசப்படுற விஷயம் இருக்குல்ல, அடிப்படை விஷயம் நாங்கள், நீ எதுக்கு நீ கொந்தளிக்கணும்? தண்ணியில நாளைக்கு செத்துட்டு இருக்க போறான், அந்த இனமே போயிட்டு இருக்குது.
ம்.
அவன் வந்து அணையை கட்டுறான், வேக வேகமாக மழையில கொண்டு வந்து கட்டிட்டான், கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. தடுப்பான ஒரு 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 செக்டார் முடிஞ்சிருச்சு. நீ இன்னும் உட்காந்து கடிதம் எழுதிக்கிட்டு இருக்கிற. இதுக்கு பொங்கி போராடி இருக்கணும், நீங்க தம்பிக்கை வச்சிருக்கணும். கலைஞர் நூற்றாண்டுக்கு நல்லா கொண்டாடணும்னு உடனடியாக கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் முக்கியமானவங்களாம் கூட்டு வச்சு விவாதம் பண்ற நீங்க தண்ணி பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு 3 இடத்துல இருந்து நெருக்கடி இருக்குது, கேரளாக்காரவங்களை வேகமாக போகிறோம், அணை கட்டிட்டு இருக்கிறோம், இது என்ன ஆகுன்னு இதுக்கு நீங்கள் கூட்டி இருக்கணுமா இல்லையா? இப்படி நீங்கள் விவாதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தீமுங்கெல்லாம் இருக்குது இல்லை, அதுதான் இந்த மாடு படிக்கட்டி ஏறி மேலே வெஸ்டர்ன் டாயில போச்சா இல்லையான்னு விவாதிக்கிறதுக்கு இதுதான்.
ம்.
இப்படி பேச வச்சுட்டோம்னா நீங்கள் அந்த விஷயத்தை மறந்துடுவீங்கல்ல.
ம்.
இது காலந்தோறும் நடக்கும். இது இந்த அரசியல் புதுசாக வந்திருக்கிற யாருக்குமே தெரியாது. நீ ஏன் இதெல்லாம் விமர்சிக்க, இந்த மாடு பிரச்சனை ஏன் பெருசாக பேசி விவாதிக்கிறேன்னா சம்திங் ராங், ஏதோ உள்ள வந்து மூடி மறைக்கிறாங்க, பெருசா பெரிய
ம்.
ம்.
ஒரு பெட்ஷீட்டு போட்டு மறைக்கிறாங்க, பெரிய சுருட்டிக்கிட்டு போறாங்க அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிடணும் முதல்ல.
ம்.
அது இனி வரும் காலத்தையாவது நினைக்கணும்.
ம்.
அதனால மாடு படிக்கட்டி ஏறி போதா இல்லையா இல்லையா எனக்கு தெரிஞ்சு வேணும் பாருங்க. நீங்க இப்போ அடுத்த முறை ஒரு திட்டம் போடுவாங்க, இந்த மாடுகளுக்கு கழிவறை போகிற இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி பண்ணுது, அதனால அங்கங்கே மாடுகளுக்கான கழிவறையை வந்து கட்டி வச்சிடும், அதுக்கான நிதி ஒதுக்குனாலும் ஒதுக்கிடுவாங்க.
ம். ம். ம்.
இதை ஒட்டி ஒரு 5 நாள் விவாதம் நடந்தாலும் நடக்கும். ஓகே,
எப்படி? அதாவது கட்டண கழிப்பறையா இல்லை இலவச கழிப்பறையா?
அது அது கான்ட்ராக்ட் எங்கன்னா கொடுத்துருவாங்க. அப்படியெல்லாம் அது அது எதுக்கு சும்மா கொடுத்துட்டாங்கன்னா மரியாதை இருக்காது தம்பி. அது கான்ட்ராக்ட் குத்தகை கொடுத்துருவாங்க. அதுக்கு ரோடு போடுறாங்க, ரோடு காணாம போகுது. இப்போ அந்த விழுப்புரம் பக்கத்தில் ஒரு அணையை, தடுப்பணையை கட்டினாங்க, 25 கோடி மதிப்பீட்டில் தடுப்பணை. இந்த வெள்ளம் இப்போ வந்துச்சு, இப்போ தண்ணி திறந்து விட்டதுல அடிச்சுன்னு போயிடுச்சு. இதெல்லாம் விவாதிக்கக்கூடாது, இதெல்லாம் பேசக்கூடாது. ஏன்டா இது நாடா இல்லையாடா? என்ன ரோடு போடுறீங்க, என்ன பாலம் கட்டுறீங்க, என்ன தடுப்பணை கட்டுறீங்க, இது என்னதான் கேள்வி கொடுத்து ஒருத்தன் கூட கேட்க முடியாதா? போட்ட மாதிரியே ஒரு இடத்துல வந்து போட்ட மாதிரி ரோடு இருக்குது, ஆனால் அங்கே திட்டம் போட்டு கல் நட்டு அதை வந்து பெயிண்ட்லாம் அழிஞ்சு போயிருக்கு, நிறைவேற்றிட்டு தான் சொல்லி இது ஒன்று வீடியோவில் வந்துச்சு. ஒரு அளவு இல்லை சுருட்டுறதுக்கு, கேள்வி முறை இல்லை. கேட்டானாக்கா இதெல்லாம் ஒன்று வம்பு பண்ண வேண்டியது, அவங்க மேலே இது பண்ண வேண்டியது, இதெல்லாம் மடம் மாற்றணும், இதெல்லாம் பேசாதீங்க. நீங்கள் மாடு இப்போ அடுத்தது பாருங்க, ஆடு வந்து அதுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்குதா, எங்களுக்கு இல்லையான்னு சொல்லிட்டு அது எங்கே போய் ஏற போகுதுன்னு தெரியல. அது வேற இப்போ 2-3 நாளாக ஒரு பதட்டமாக இருக்கு. சொல்லுங்க.
அடுத்து கடைசி இறுதியான ஒரு கேள்வி.
ம்
மு ஆதில் ஐயா, இது நியாயமா?
ம்
உங்களை போன்ற பெரியவர்களிடம் நாங்கள் எப்படி கேள்வி கேட்பது? சந்தேகம் வேண்டுமானால் கேட்கலாம். இது என்னுடைய சந்தேகம்.
ம்
என் பார்வையில் அண்ணன் திருமாவும் ஐயா ராமதாசும் ஒரே வகையான அரசியலை செய்கிறார்கள். ஆனால் அண்ணன் திருமாவுக்கு நல்வாய்ப்பாக வெல்லும் பக்கம் அதிகம் சேர்வதால் அதிகாரத்தின் பக்கம் இருக்கிறார். ஆனாலும் ஐயாவுக்கு இருக்கும் அரசியல் மரியாதை அண்ணனுக்கு கிடைப்பதில்லையே என்பது என் கருத்து. உங்கள் அபிப்பிராயம் என்ன?
தெரியல. அது இந்த பக்கத்தில் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த பக்கத்தில் ஐயாவுக்கு என்ன மரியாதை இருக்கோ அந்த பக்கத்தில் அது மாதிரி thirumavalavan அவர்களுக்கு இருக்குது. ஆனால் அவங்க 2 பேரும் ஏன் ஒன்றா சேரல அப்படின்ற கேள்வி எனக்கு இருக்குது. ஒன்றா சேர்ந்து இருக்கிறாங்க.
ம்.
தமிழ் குடி தாங்கி என்ற பட்டம் கொடுத்தது தோழர் thirumavalavan ஐயா ramadoss அவர்களுக்கு.
ம்.
அப்போல்லாம் உங்களை மாதிரி நான் வந்த அந்த புதுசு ஃபீல்டுக்கு தொடர்ச்சியாக அங்கே அந்த பக்கம் நாங்கள் அப்பப்போ அசைன்மெண்ட்டுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ தீவிரமாக, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்குள்ளாக அதிகமான அம்பேத்கர் சிலையை திறந்தது யார் தலைமையிலனாக்கா மருத்துவர் ramadoss ஐயா தலைமையில தான் திறந்தாங்க.
ம். ஐயா ramadoss. ம்.
நல்லா ஒன்று மண்ணாக தான் இருந்தாங்க. யார் கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல.
ம்.
புரியுதுல உங்களுக்கு? கோபாலபுர சாமி கண்ணு பட்டாவே இப்படி தான் போகும்.
கோபாலபுரம்.
ஆமாம், அந்த சாமி கண்ணு பட்டுச்சுன்னா நல்லா நீ நானும் பேசிக்கிட்டே இருப்போம். அந்த கோடு எல்லையை தாண்டினோடனே ஏழரை பிடிக்கணுவாங்க, 2 பேரும் சட்டையை கிழிச்சுக்குவாங்கன்னு சொல்லுவாங்க ஒரு கதையில்.
ம். ம்.
அந்த மாதிரி 2 பேரும் அடிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இப்போ அது வந்து ஒரு டைம் வந்துட்டு பாமக பத்திரிக்கையில் தான் போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த சமூகத்துக்குள்ளாக அடித்து ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கும், திராவிடம்ன்ற அந்த நரி வந்து ரத்தத்தை குடிச்சிக்கிட்டு இருக்குன்னு பாமகவுடைய இதுதான் அது சொல்லிட்டு.
ம். ரத்தத்தை குடிக்கும்.
இப்படி போட்ட ஐயா ராமதாஸே ஒரு காலகட்டத்தில் அதே திமுகவுக்கு சாதகமாக தான், திராவிடத்துக்கு சாதகமாக தான் போய் நிற்கிறார்.
ம்.
அது 2 தரப்புலையுமே அந்த மாதிரி மாறி மாறி இன்னைக்கு இவங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இவங்க கூட்டணி வச்சுக்கிறது, இவங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இவங்க கூட்டணி வச்சுக்கிறது, இப்படி தான் போயிட்டு இருக்குது. ஏன் அந்த பகை அப்படின்றது இன்ன வரைக்கும் தெரியல.
ம்.
அது இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சுயநல தலைமை பண்புகளாக வரக்கூடிய சிக்கலா இல்லை வேற சிக்கலா, அது ஏன் கீழ்மட்டம் வரைக்கும் ஒரு பகையாக இருக்கணும் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்குது.
ம். ம். ம்.
பொதுவாக இருக்கக்கூடிய இருக்கு. இவர்கள் இணைந்தார்கள்னா ஒரு காலகட்டத்தில் அப்படி இருந்தது நிலைமை.
ம்.
இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்து சீமான மாதிரி இத்தனை முறை இந்த தேர்தல் வரை தாக்கு பிடிச்ச மாதிரி அவங்க இன்னும் தாக்கு பிடிச்சி நிறைய விஷயங்கள் வந்தாலும் நிற்கலாம் அந்த மாதிரி நின்று இருந்தாங்கன்னா இந்த இன்னைக்கு தேதிக்கு அது ஆளுங்கட்சியாக வந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு அவர்கள் அன்னைக்கு எடுத்த அந்த அரசியல் முன்னெடுப்பு அப்படி வந்துட்டு இருந்தது. இன்னைக்கு இவர்கள் தான் முடிவு பண்ணியிருக்கணும். உங்களுக்கு புரியுதுல? உங்களுக்கு அது வாய்ப்பு போயிடுச்சு. இனிமே வந்துட்டு இந்த பக்கம் ரெண்டு செதறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், ரத்தம் ஓடும், குடிக்கிறவங்க குடிச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. இது வந்து சபிக்கப்பட்டதா நம்ம நினைச்சிட்டு உட்காந்துக்க வேண்டியது. ஒரு தலைமுறை உருவாகும்.
சரி.
எதுவும் அப்படியே போயிடாது இல்லை, ரெண்டு தரப்புலேருந்து ஒரு நல்ல தலைமுறை உருவாகும். அது ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்கும். அதுக்கான காலம் வந்து கனியும் கட்டாயம்.
சரி, மிக்க நன்றி ஐயா.
நடக்கும். ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
அடுத்த முறை கேள்வியெல்லாம் பார்த்து எடுத்துட்டு வாங்க ரெண்டு பேரும். என்ன?
இல்ல, ஒருத்தர் கமெண்ட்லேயே போட்டிருந்தாங்க போன நிகழ்ச்சியோட கமெண்ட்ல, 7:30 கூட்டியிருக்காங்க, அவங்க ரெண்டு பேர் வச்சுட்டு இருக்கிறது பெரிய ஆபத்து அப்படின்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க.
இல்லப்பா, அப்படிதான் பண்றீங்க நீங்க சேர்ந்து ஏதோ ஒரு திட்டத்தோட வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இனிமேல் அடுத்த முறை வரப்ப உட்காந்து கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இங்க வந்து உட்காரணும்னு நினைக்கிறேன்ல.
நாங்க வந்து அங்க இருந்து அசைன்மெண்ட்ல வந்திருக்கோம் உங்களை கண்காணிக்கிறதுக்கு.
பார்த்துடலாம் அதை. நன்றி, வணக்கம் தம்பி.
நன்றி நன்றி.
வணக்கம்.
நன்றி ஐயா.
வணக்கம்.